சித்த மருத்துவம் என்பது பாரம்பரிய இந்திய மருத்துவ முறைகளில் ஒன்றாகும். இது பண்டிகை மற்றும் ஆதிகால மருத்துவ முறைகளை உட்கொள்கின்றது. சித்த மருத்துவம் ஒரு விரிவான தத்துவம் மற்றும் மருத்துவ முறையாகும், மேலும் இது பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்படுகிறது. இது உறுப்பு சுகாதாரம், மன சுகாதாரம் மற்றும் ஆவியல் சுகாதாரம் ஆகியவற்றை சீரான பராமரிப்பதற்கான முறைகளை வழங்குகிறது. சித்த மருத்துவத்தின் முக்கிய அம்சங்கள். ஒன்று. சித்த மருத்துவம் என்றால் என்ன? சித்த மருத்துவம் ஒரு பாரம்பரிய மருத்துவ முறையாக உயிரின் சக்திகள் மற்றும் சமநிலை குறித்து கவனம் செலுத்துகிறது. இது பசு, சூரிய சக்தி, அக்னி, தீசக்தி, வாயு, காற்று சக்தி, நீர் மற்றும் பரிமாணம் ஆகியவற்றின் சமநிலையை அடிப்படையாக கொண்டது. ரெண்டு. சித்த மருத்துவம் சிகிச்சை முறைகள். உணவு. சித்த மருத்துவத்தில் உணவு முக்கியமான பங்கு வகிக்கின்றது. இது ஆவிய மற்றும் உடல் நலத்தை மேம்படுத்துகின்றது. பூஜைகள் மற்றும் ஆராதனைகள். சித்தர்கள் ஆன்மீக நடவடிக்கைகளையும் பரிசோதனைகளையும் மேற்கொண்டு உடல் மற்றும் மனதை சுத்தமாக்க உதவுகின்றனர். கசாங்கள் மற்றும் மருத்துவ எண்ணெய்கள். பலவேறு சூழல்களில் இயற்கை பொருட்களை பயன்படுத்தி மருத்துவ தயாரிப்புகள் தயாரிக்கப்படுகின்றன. ஒன்று. சித்த மருத்துவத்தின் தலைமை நோக்கங்கள். மருத்துவ சிகிச்சைகள். மருத்துவம் மற்றும் சிகிச்சை குறிப்புகள் அதிநிபுணத்துவத்துடன் பரிந்துரைக்கப்படுகின்றன. காலநிலை மாற்றம். சித்த மருத்துவம் நவீன காலத்தில் உடலின் சக்திகளை கட்டுப்படுத்தவும் நலமுடன் வாழவும் உதவுகிறது. உடல் சுகாதாரம். உடலை சுத்திகரித்து வெற்றி பெறும் பொருளாதார சிகிச்சை முறைகளை பரிந்துரைக்கின்றது. நான்கு. சித்த மருத்துவம் பற்றி சில முக்கிய நூல்கள். சித்த மருத்துவ நூல்கள் மற்றும் தத்துவங்கள். சித்த மருத்துவம் பல நூற்றாண்டுகளாக பழகப்பட்டுள்ளது. அதன் அடிப்படை நூல்கள் சித்த கிதாபுகள், பராசீக பாகம், அர்த்த சாஸ்திரம் போன்றவை. ஐந்து. சித்த மருத்துவத்தின் பலன்கள். உடல் சுகாதாரம். உடலை சுத்தப்படுத்துதல் மற்றும் திடீரென்று வரும் நோய்களை சரி செய்வதற்கான முக்கிய வழி. மனசேதம் குறைப்பு. மன அழுத்தம் மற்றும் கவலைகளை அகற்றுவதற்கான வழிமுறைகள். ஆவிய சுகாதாரம். ஆன்மீக சுகாதாரத்தை மேம்படுத்தவும் மன அமைதியையும் கொண்டு வரவும் உதவுகிறது. ஆறு. சித்த மருத்துவத்திற்கு உள்ள எதிர்காலம். சித்த மருத்துவம் உலகெங்கும் நுகர்வு அதிகரித்துள்ளது. அதனை பின்பற்றுவோர் அதன் வழிமுறைகளை நவீன முறைகளோடு இணைத்து பயன்படுத்தி வருகின்றனர். இது இன்று நவீன மருத்துவ முறைகளுடன் இணைந்து ஒட்டுமொத்த மருத்துவத் திறன் பெறுவதற்கான வழிகாட்டியாக செயல்படுகிறது.